அரேபிய தீபகற்பத்தில் இருக்கக்கூடிய ஏமன் மீது America மற்றும் பிரிட்டன் கூட்டுப்படைகள் நடத்திய தாக்குதல் இப்போ வளைகுடா நாட்டில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏமன் மீது America வும் அதனுடைய நட்பு நாடுகளும் தாக்குதல் நடத்தியது ஏன் என்கிற கேள்வி எழலாம். அது குறித்து இப்போது விரிவா பார்க்கலாம். ஆசிய கண்டமும் ஆப்பிரிக்க கண்டமும் இணைகிற இடமான செங்கடல் பகுதியில தான் ஏமன் அமைஞ்சிருக்கு. ஏமனின் பக்கத்து நாடுகளான சவுதி அரேபியா, எத்தியோப்பியா, சோமாலியா ஆகிய வளைகுடா நாடுகளும் அமைந்துள்ளன. இவை அரேபிய தீபகற்ப நாடுகள் என்று அழைக்கப்படும். ஆப்பிரிக்க கண்டத்துல திபுத்தி, எத்தியோப்பியா ஆகிய நாடுகள் உள்ளன. இந்த இரண்டு கண்டங்களுக்கும் இடையேதான் செங்கடல் பகுதி அமைஞ்சிருக்கு. இந்த செங்கடலின் நீளம் 2250 கிலோமீட்டர், அகலம் 200 கிலோமீட்டர். அரபிக்கடல்ல இருந்து செங்கடலுக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த பகுதி வழியாத்தான் செல்ல வேண்டும். இதனால தினமும் 50க்கும் மேற்பட்ட வணிக கப்பல்கள் இந்த பாதை வழியாத்தான் ஐரோப்பிய கண்டத்துக்கு போகும். ஒவ்வொரு வருஷமும் சுமார் 17,000 பயணிகள் கப்பல் இந்த வழியா பயணம் செய்யும். ஏமன்ல இயங்கிட்டு வரக்கூடிய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இப்ப israel hamas இடையிலான போர்ல hamas இயக்கத்துக்கு ஆதரவாய் இருக்காங்க. ஈரானின் ஆதரவோட செயல்படக்கூடிய ஹவுதி அமைப்பு ரொம்பவே செல்வாக்குமிக்க அமைப்பா ஏமன்ல செயல்பட்டு வருது. இப்ப hamas அமைப்பினருக்கும் ஆதரவா சண்டை போடும் நோக்கத்துல செங்கடல் பகுதியில போகக்கூடிய பன்னாட்டு வர்த்தக கப்பல்கள் மீதும் ஏமன் நாட்டைச் சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்காங்க. ட்ரோன்கள், ஏவுகணைகள் ஆகியவற்றின் மூலமா தாக்குதல்களை நடத்திட்டு வராங்க. கடந்த நவம்பர் 19ஆம் தேதியில இருந்து இதுவரைக்கும் சுமார் 27 தடவை தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். கப்பல்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு America, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் கண்டிப்போட சொன்னாங்க. ஆனா அவங்க அது எதையும் கேட்கல. அவங்களுக்கு ஈரான் நாடு ஆயுதங்களை கொடுத்துட்டு வருவதாகவும் தெரியுது. போன வாரம் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு America இறுதி எச்சரிக்கை விடுத்தது. அதை கண்டுகொள்ளாத ஹவுதி அமைப்பினர் ஏமன் வளைகுடாவில் ஒரு சரக்கு கப்பல் மீது நேற்று முன்தினம் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசினாங்க. இந்த நிலையில ஏமன் நாட்டுல America மற்றும் இங்கிலாந்து ராணுவங்கள் நேற்று அதிகாலையில இருந்து வான்வழி தாக்குதலை ஈடுபட்டு வராங்க. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பயன்படுத்தக்கூடிய 10க்கும் மேற்பட்ட தளங்கள் மீது குண்டுகள் வீசப்பட்டன. கடலோர ரேடார் மையங்கள் மீதும் ட்ரோன், ஏவுகணைகள் ஆகியவற்றை சேமித்து வைக்கும் இடங்கள் மீதும் ஏவுகணை செலுத்தும் தளங்கள் ஆகியவற்றை குறிவச்சும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS David ஐஸ்னோவர்ல இருந்து புறப்பட்ட போர் விமானங்களும் விமானப்படைக்கு சொந்தமான போர் விமானங்களும் குண்டு வீசி தாக்குதலில் ஈடுபட்டு வராங்க. போர்க்கப்பல்களும் இதுல பயன்படுத்தப்பட்டுள்ளன. நீர்மூழ்கி கப்பல்ல இருந்தும் டொமஹாக் ஏவுகணைகளும் செலுத்தப்பட்டு உள்ளன. இதனால ஏமன் வளைகுடா பகுதியில முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. ஹவுதி அமைப்பினருக்கு சொந்தமான 60க்கும் மேற்பட்ட ராணுவ நிலைகளை குறிவச்சு America தாக்குதல் நடத்தி இருக்கு. இதுக்கு பக்கத்து நாடான சவுதியும் தன்னுடைய அதிருப்தியை தெரிவிச்சு உள்ளது. எனினும் இரண்டாவது நாள் America வின் ராயல் ஏர்போர்ஸ் மூலமா America தாக்குதலை மேற்கொண்டு வருது. ஆசிய கண்டத்துல இருந்த ஒரு கப்பல் ஐரோப்பா போறதுக்கு முக்கியமா செங்கடல் வழியா தான் போக முடியும். இந்த வழித்தடம் முடங்குச்சுன்னா மிக பெரிய அளவுல பொருளாதார பாதிப்பு ஏற்படும். அதாவது ஆசியாவில இருந்து ஐரோப்பா கண்டத்துல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஒரு வணிக கப்பல் செங்கடல் வழியா போகாமல் மாற்று வழியில போக வேண்டும் என்றால் ஆப்பிரிக்க நாடுகளை சுத்தி பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இது பயண நேரத்தையும் மேலும் அதிகரிக்கும். ஆனா இப்ப ஏமன் கடல் பகுதியில தொடர்ச்சியா நடைபெற்று வரும் தாக்குதல் காரணமா கப்பல்கள் சுற்றி போகும் நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால ஜெர்மனியில இயங்கிட்டு வரக்கூடிய ஆட்டோமொபைல் உற்பத்தி நிறுவனங்கள் உதிரி பாகங்கள் தட்டுப்பாட்டால மூடப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர், israel hamas போரால உலகளவுல பொருளாதார ரீதியா பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும் நிலையில இப்ப ஏமன் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதலால கச்சா எண்ணெய் உள்ளிட்டவையின் விலை உயர்வு இருக்கலாம்னு சர்வதேச நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. ஏமன் மீதான தாக்குதலுக்கு சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இருந்தாலும் இரண்டாவது நாளா ஹவுதி நிலைகளை குறிவச்சு அமெரிக்க கூட்டுப்படைகள் தாக்குதலை மேற்கொண்டு வராங்க. இது தொடருமேயானால் அடுத்து வரும் நாட்கள்ல கச்சா எண்ணெயின் விலை மேலும் பல மடங்கு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு.